என்ன சும்மா எதுக்கு ஒரு மாதிரி இருக்க?
ஏங்க கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ரிப்போர்ட் எப்படி வரும்னு தெரியல. டாக்டர் எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குங்க.
நீ முதல்ல பயப்படுறதை நிறுத்து. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியா? நான் இருக்கேன்ல உனக்கு.
ஏங்க இப்படி நீங்கள் எவ்வளோ என்னை கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்க. உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கல நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க. நான் சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுக்கணுங்க. அதுதான் என்னோட பெரிய கனவு தெரியுமா?
உமா, என்ன பேசிட்டு இருக்க? குழந்தை ஒன்றும் எனக்கு முக்கியமே கிடையாது. நீ தான் எனக்கு முக்கியம், சரியா? நமக்கு குழந்தை பிறந்தாலும் சரி பிறக்காட்டியும் சரி, நீ தான் எப்பயும் எனக்கு குழந்தை.
ஏங்க நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமாக ஒரு குழந்தை கண்டிப்பாக வேணுங்க. அதை தான் அந்த கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். சீக்கிரமாக நமக்கு குழந்த பிறக்கணுங்க.
லூஸு, பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்க. கண்டிப்பாக உன்னோட நல்ல மனசுக்காகவே நமக்கு சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கும், சரியா?
ஆ, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
சரி உமா, இனிமேல் நான் பாசிட்டிவாக பேசுகிறேன், சரியா?
என்னங்க ரொம்ப நேரமாக உக்காந்துருக்கோம், யாரும் கூப்பிட மாட்றாங்க. இன்றைக்கும் பார்த்து ரொம்ப க்ரௌடாக வேறு இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. டென்ஷனாக வருதுங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வந்தாவே இது ஒரு பிரச்சனை.
ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோன் இருக்கு. சை, என்னதான் பண்ணுறதோ. எங்கிட்ட இருந்தால் இவ்வளோ கூட்டம் வரும் தெரியல. உட்காரது கொஞ்ச நேரம்னாச்சும் ஃப்ரீயாக இருக்க முடியுதா? சை.
சிஸ்டர், உமான்ற நேம் எப்போ கூப்பிடுவீங்க?
ஆ, இன்னைக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்குது மேடம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
சிஸ்டர், நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 ஹவர்ஸ் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார், இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப க்ரௌடாக தான் சார் இருக்குது. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? ஒரு ஒரு பேஷண்ட்டாக தான் கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு டாக்டர் தான் இருக்காங்க ஓபியில். அதனால தான் சார் வெயிட்டிங் டைம் அதிகமாக இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிறீங்களா?
சிஸ்டர் கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுங்க சிஸ்டர்.
சரி, உங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம், சரிங்களா?
Okay, thank you sister.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் வெயிட்டும் பண்ண மாட்டாங்க. சீக்கிரம் கூப்பிடுங்க, சீக்கிரம் கூப்பிடுங்க. ஒரே நேரத்தில் எல்லோரும் வந்தால் நாங்கள் என்னடா பண்ணுறது? ஏன்டா இங்கே உயிரை வாங்குறீங்க?
சரி, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டால ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே, என்ன பண்ணுறது? வெயிட் பண்ணி தானே ஆகணும்.
ஏங்க பசிச்சா காஃபி கூட போய் குடிச்சிட்டு வாங்கங்க.
இல்லை உமா, பசிலாம் எடுக்கல. ஹாஃப் அன் ஹவர் தானே, டாக்டர் பார்த்துட்டே நம்ம போய் லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம். ம்.
சரிங்க.
அனிதா, என்ன இங்கே வந்து நின்றுட்ட?
ஆ, காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன ஆள் ரொம்ப நேரமாக காணுமே. அதான் எங்கடான்னு பார்த்துட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அப்படியே உன்னை விட்டுட்டு போகலான்னு தான் நினச்சேன். என்ன பண்ணுறது?
ஆ, விட்டுட்டு போயிடுவீங்களோ? கொன்றுவேன் பார்த்துக்கோங்க.
அதனால தான் தாயே வந்துட்டேன்.
எனக்கு கடுப்பேற்றாமல் உங்களால் இருக்க முடியாதுல்ல?
வாய்ப்பு இல்லை அனிதா, வாய்ப்பே இல்லை. அது எப்படி விட்டுக்க முடியும்?
சரி வாங்க, அப்படியே அந்த பக்கம் போகலாம்.
பிள்ளைங்களா இங்க? நீ மட்டும் வந்து இங்கே நின்றுருக்க?
இந்த அக்கா கூட தாங்க இருக்காங்க.
சரி வா.
அனு, இங்க இருந்து பார்க்க வியூ செமையா இருக்குல்ல? ஆமாடா ஆதி, செமையா இருக்குடா.
எப்படி தான் இப்படிலாம் கட்டுறாங்கன்னே தெரியல. பாரு, எம்புட்டு கூட்டம் கூட்டமாக வராங்க. நம்ம தான் எங்கேயும் போகிறதில்ல வரதில்ல. இப்படி வெளி உலகத்துக்கு வந்தால் தானே நமக்கு தெரியும் இப்படிலாம் இருக்குன்ட்டு. எங்கே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா எங்கே தெரியுது? இனிமேலாச்சும் வரணும். ஆதி தங்கம், எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
பெரியம்மா, செமையா இருக்கு இந்த மாலு. ஆமா பெரியம்மா, நீங்க இந்த மாலுக்குலாம் எப்போ வருவீங்க? வீக்லி ஒன்ஸ் வருவீங்களா, மந்த்லி ஒன்ஸ் வருவீங்களா?
யாரு, நானா? நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன்டா. உங்கள் அக்காளுக தான் வருவாங்க எப்பயும். ஷாப்பிங் ஷாப்பிங்ட்டு இங்கே தான் வருவாளுங்க நினைக்கிறேன்.
அப்போ நீங்க வரமாட்டீங்களா பெரியம்மா? ஏன் பெரியம்மா, எப்படி இருக்கு பாத்தீங்களா? இனிமேலாச்சும் வாங்க. ஆமா பெரியம்மா, பெங்களூர்ல இதை விட பெரிய பெரிய மால் இருக்கும், சூப்பரா இருக்கும் பெரியம்மா. நீங்க அங்க வாங்க, நம்ம அங்க போலாம்.
ஓ அப்படியா? நான் இங்கேவே இப்போ தாண்டா வரேன். பெங்களூருக்கு வந்தால் கண்டிப்பாக போகலாம், சரியா? கூட்டிகிட்டு போங்க பெரியம்மாவை.
ஆனா பெரியம்மா, நீங்க அங்கெல்லாம் வந்தா இப்படி சாரிலாம் கட்டக்கூடாது, மாடர்ன் ட்ரெஸ் தான் போட்டு வரணும். அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏண்டா, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உங்கள் பெரியப்பா அவ்வளோதான், என்ன ஒரு வழி ஆக்கிடுவார்.
பெரியம்மா, அம்மா இங்கே தான் சுடிலாம் போடுறாங்க. அங்கெல்லாம் டிஷர்ட்டு ஃபேண்ட் தான் போடுவாங்க தெரியுமா? நீங்க அது மாதிரி போடுங்க, அழகா இருப்பீங்க.
<laughs> யாரு, நானா? ஐயையோ வேண்டாம்ப்பா, கொடூரமாக இருப்பேன்.
ஐயோ பெரியம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்களாம் அழகா இருப்பீங்க. நீங்க வாங்க, அங்க வந்து போடுங்க, சரிங்களா?
சரி தங்கம், உனக்காக பெரியம்மா போடுறேன், சரிங்களா?
அம்மா பெரியம்மா, நம்மளாம் இங்க இருக்கோம். அம்மா அப்பா கீழே இருந்தாங்க. அக்காங்க எங்க? அவங்களே காணுமே. எல்லாம் ஒன்னா தானே மாலுக்கு வந்தோம். இப்ப பாருங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாருமே தனித்தனியா இருக்காங்க.
உங்கள் அக்காங்க தானே, ஒரு இடத்துல இருக்க மாட்டாளுகடா. எங்கே போனாங்கன்னே தெரியல. ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
சரி பெரியம்மா.
மேடம், கண்ணாடியே பேசிகிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் பேசுங்க.
ஏன் பார்க்கக்கூடாதா?
இப்படி பார்த்துட்டே இருந்தா என்னால் சும்மா இருக்க முடியாதே.
ஏன், என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது மேடம்.
அப்போது என்கிட்ட சொல்ல மாட்டேன்?
சொல்கிறேம்மா சொல்கிறேன். உன்கிட்ட சொல்லாமல் நான் எங்கே போக போகிறேன்? இல்லை, பப்ளிக் பிளேஸில், அதனால தான்.
அப்போ பப்ளிக் பிளேஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
நீ நான் மட்டும் தனியாக இருக்கும்போது உனக்கு தெரியும். இப்போ அது சொல்ல முடியாது.
என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
என் தொண்டை எதுவும் சரியில்லையா? காஃபி எதுவும் குடிக்கிறியா?
காஃபி தானே, குடிக்கலாமே.
செல்லக்குட்டி.
பேபி.
யார், நானும் பேபியா?
ஆமாம் பேபி.
ஐயோடா செம. ஆ, விஷால இருந்து இப்போ நான் பேபி ஆயிட்டேனா? ஐயோ என் செல்லக்குட்டி, உன் வாயிலிருந்து பேபின்னு கேட்கும்போது நான் நிஜமாவே பேபியாகவே மாறிட்டேன்டி.
அப்படியா பேபி?
ஐயோ என்ன ஒரு அழகு. பட்டாசுமா, செமையா இருக்குடி நீ கூப்பிடுறது.
அப்படியா பேபி? இனிமேல் நான் அப்படி தான் கூப்பிடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஏன்டி என்னை கொல்லுற? முடியல என்னால்.
என்ன பேபி, என்னாச்சு?
என்னென்னமோ ஆகுது, ஒன்று தான் பண்ண முடியல.
<laughs> ஐயோ ஐயோ விஷால், சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
பக்கத்தில் இருக்கும்போது என்னால் நார்மலாகவே இருக்க முடிய மாட்டேங்குதுடி.
ஆஹா, அது வேறவா?
என்னடி இன்னைக்கு இவ்வளோ அழகா இருக்க? செம்மையா இருக்குடி இந்த ட்ரெஸ் உனக்கு.
அப்படியா?
Thank you. எங்கள் சித்தி தான் வாங்கிட்டு வந்தாங்க.
உனக்கு எது போட்டாலும் அழகு தாண்டி என் செல்ல குட்டி.
நீங்கள் மட்டும் என்னோட ஹேண்ட்ஸம் ஹீரோ இல்லையா?
ஐயோ, இன்னைக்கு என்ன என் ஆள் ரொம்ப பயங்கரமாக பேசுகிறாளே, என்னால் தாங்க முடியல.
அப்படியா? அப்போ உட்காருங்க.
அப்படி பார்க்காதடி, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடி.
நோ நோ, சொல்லுங்க பேபி.
அது நேற்று நைட்டு எப்படி இருந்துச்சு மாமாவோட ஹக்கு?
போங்க விஷால், சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
நல்லா இருந்துச்சா இல்லையா அதை சொல்லு.
செம்மையாக இருந்துச்சு.
அப்போது இன்னைக்கு நைட் வரவா?
ஏன் நான் அடி வாங்கவா? சும்மா இருங்க நீங்கள் வேற.
ஏன்டி எனக்காக?
ஆ அதான் நீங்கள் ஒரு நாள் வந்து என்னை அவுட்டிங் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு வேணால் ஹக் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஓ, டபுள் ஹாப்பிடி.
Okay baby.
ஓகேடி என் செல்ல பேபி. கனி, நம்ம போய் காஃபியே குடிச்சிட்டு வந்துட்டோம். இவங்க ரெண்டு பேரும் பாரு என்ன பேசிட்டு இருக்காங்க.
அவ கொடுத்து வச்சவ நல்லா பேசுகிற பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிருக்கான். ஆனால் எனக்கு அப்படியா?
ஏன் மேடம், நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கலையோ?
சிவா, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தால் எனக்கு அதுவே போதும். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
எனக்கும் தான். அப்படின்னு திங்கிற மாதிரி பார்க்குற பார்த்தியா, உன்னோட கண்ணு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா வெள்ளைக்காரா?
யாரு, நானா?
சிவா, உங்கள் அப்பா எதுவும் ஃபாரினரோ?
ஏன் என்னை பார்த்தா அப்படி தான் தெரியுதோ?
ஆமாம், நீ அப்படியே வெள்ளைக்கார மாதிரி தான் இருக்க.
அம்மா சொல்லியிருக்காங்க நான் வந்து தாத்தா மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் தாத்தா வந்து ஃபாரினர் தான். தாத்தாவும் பாட்டியும் லவ் மேரேஜ். ஸோ அதனால கூட இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஜீன் தானே. ஆர்த்திமா
பட்டாசு உங்கள் அக்கா.
அக்கா
போகலாமா? ஆர்த்திமா, அம்மா சித்தி எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க, போகலாமே.
ஆ ஆ ஆ ஆ போலாங்க்கா போலாங்க்கா.
பொறுமை பொறுமை, வா வா போகலாம்.
செல்லக்குட்டி பாய்.
பாய் பாய்.
கன்னிமா பாய்.
வெள்ளைக்கார பாய்.
<laughs> லூஸு. மாப்பிள்ள தேர்ட் ஃப்ளோர் போகலாம்டா.
அம்மா கிட்ட திட்டு வாங்க போகிறோம், வா.
அக்கா எல்லாம் சுற்றி பார்த்துட்டியா? நான் என்னத்தடி சுற்றுறது, சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கேன் வேடிக்கை.
அம்மா நீ பார்ப்பாங்களா இங்க?
அப்பா, அக்காங்க ரெண்டு பேரும் நாங்கள் வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லைப்பா. எங்கே போனாங்கன்னு தெரியல.
ஏங்க்கா எங்கே போனாங்க? கால் பண்ணியா? எவ்வளோ நேரம் ஆச்சு? 2.5 மணி நேரம் ஆச்சே. அவ்வளோதானே, இது புது மால் வேறையா, அதனால் சுற்றிட்டு இருப்பாள் தான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இந்த ஆர்த்தி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தால, அதனால் லொக்கேஷன் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாடி, அப்படி கூட இருக்கலாம்.
சரி, வாங்க எல்லாரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம்.
ஐ அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
ஐஸ்கிரீம் மட்டும் போதுமா? வேற என்ன வேணும்?
அப்பா எனக்கு பர்கர் அண்ட் சாண்ட்விச் எனக்கு ரெண்டு போதும்பா.
ஒருத்தி பர்கர் பர்கர்ன்ட்டு.
பாப்பா, இவ கேட்குற எல்லாமே எனக்கும் வேணும், ப்ளஸ் எனக்கு ஐஸ்கிரீமும் வேணும்.
ம், படிக்க மட்டும் செய்யாதடா, மற்றபடி சாப்பிட்றதெல்லாம் அவங்க அம்மா மாதிரி கரெக்டாக இருக்க.
ஏன் நான் படுக்க சிவனேன்னு தானே இருக்கேன், என்னை எதுக்கு இழுக்கிறீங்க? நான் நல்லா சாப்பிடுவேனாக்கும், உங்களை விடவா?
உடனே பத்திரக்காளி ஆட்டம் ஆடிடுவா. அமைதியா ரெடி.
உங்களுக்கிறது யாரு? நானாக்கும்.
இத்தா சாரிம்மா.
ம், அப்படி இருக்கணும்.
மனுஷன் பேச முடியுமாடி?
வீட்டுக்கு வாங்க, அப்புறம் இருக்கும் உங்களுக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்களா இந்த அம்மா அப்பாவும்? வேற வேலையே இல்லை.
சரி வாங்க போகலாம். எல்லாரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
எங்கடி போனீங்க ரெண்டு பேரும்? ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
பற்றி அம்மா செம்ம டென்ஷனில் இருக்குது. கரெக்டான ரீசன் ரெண்டு பேருமே சேமாக சொல்லணும், ஓகேவா?
அக்கா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம் மட்டும் சொல்லுக்கா, அப்போ தான் அம்மா ஒன்றும் சொல்லாது.
ஓகேடி, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம், ஓகேவா?
என்னடி பதில காணோம், எங்கே போனீங்க? ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோமா.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோமா.
அதுக்கு இவ்வளோ நேரமா? ஆ
அண்ணி விடுங்க, புது மால் தானே, அதனால பிள்ளைங்க எடுத்துட்டு இருந்தாங்க. இதுல என்ன இருக்கு? போட்டோ தானே எடுத்தாங்க, அதான் வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
ஆமாக்கா, சும்மா இருக்கா, பிள்ளைங்கள சத்தம் போட்டுட்டு இருக்காத. இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ண பண்ண தான் ரொம்ப கொழுப்படுத்த ஆடுவாளுக அவளுக. அம்மா திட்டுறதா இருந்தால் வீட்டில் போய் திட்டுங்கம்மா, இங்கெல்லாம் திட்டாதீங்க, பப்ளிக் பிளேஸில் எத்தனை பேர் பார்க்குறாங்க. சரி வாங்க போய் சாப்பிட்லாம்.
ஆமாம்மா, லைட்டாக பசிக்குது, வாங்க எல்லோரும் போகலாம். சித்தப்பா சித்தி வாங்க எல்லோரும் போய் சாப்பிட்லாம்.
ஆ சரிடாம்மா, வாங்க போகலாம்.
வசந்தி, எப்படி மூவி நல்லா இருந்துச்சா?
செம த்ரில்லிங்காக இருந்துச்சுடி, செமையாக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு மூவி பார்க்க வந்தேன். Thanks Nimi.
இவ வேற ஒருத்தி thanks தாங்க்ஸுன்ட்டு. சும்மா இரு, நீ என்ஜாய் பண்ணல அதுவே போதும்.
ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பரவாயில்ல, குட்டீஸும் நம்ம எதுவுமே தொல்லை பண்ணலை, அவங்களும் நல்லா பார்த்தாங்க.
ஆமாடி, அதுதான் பெரிய ஷாக்கே.
நான் கூட யாழினி ஏதோ அழுவாலும் நினச்சேன், பரவாயில்ல பிள்ளை அமைதியாக இருந்தா. ஆனால் த்ரில்லிங்காக இருக்கிற சீனில் மட்டும் கொஞ்சம் அம்மா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா டைட்டாக ஹக் பண்ணிட்டா. அதனால் பிரச்சனை இல்லை.
அதான் இங்கே ஒருத்தன் போனனே ஏசியில் தூங்கினவன் தான் நல்லா தூங்கிட்டான். எவ்வளோ சவுண்டாக இருந்துச்சு, கொஞ்சம் கூட முழிக்கலடி, நல்லா தூங்கிட்டானே. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது.
இவங்க ரெண்டு பேரும் நம்மளை தொல்லை பண்ணாதனால நம்ம நல்லா படம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சுடி காஞ்சூரிங்.
இதுக்கு முன்னாடி பார்ட்லாம் இருக்குடி, அதெல்லாம் பாரு, இதை விட பயங்கரமாக இருக்கும்.
அப்படியாடி, பார்த்துடலாம். இந்த பசங்க எங்கே ஷாப்பிங் போனாங்க தெரில. நான் வேறு லஞ்ச் எதுவும் சமைக்கலை, வெளியே எதுவும் வாங்கி சாப்பிட்டானா என்னன்னு தெரியலையே.
கால் பண்ணி கேளுடி, இல்லாட்டி நம்ம வாங்கிட்டு போகலாம்.
ஹலோ சிவா, எங்கடா இருக்க?
அக்கா நான் மால்லக்கா, நீங்கள் மூவி பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டோம்டா, நாங்களும் மாலில் தான் இருக்கோம். எந்த மாலில் நீ இருக்க?
இப்போ நியூவாக ஓப்பன் பண்ணாங்கல்ல, அந்த மாலில் தான்க்கா இருக்கும்.
ஏய், இது நியூ மாலாடி?
ஆ ஆமாடி, இப்போ தான் நியூவாக ஓப்பன் பண்ணாங்க.
ஆ ஆமாண்டா, அங்கே தான் இருக்கோம்.
அக்கா அப்புறம் நீங்கள் தேர்ட் ஃப்ளோர் வந்துடுறீங்களா? ஃபுட் கார்னரில் அங்கே தான் இருக்கோம்க்கா, அப்படியே வாங்க சாப்பிடலாம்.
அப்படியா? அதான் நான் லஞ்ச் எதுவும் பண்ணலையா, அதான் நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்க தான் கூப்பிட்டேன். அப்படி இல்லாட்டி நான் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன். ஓ அப்போ இங்கே தான் நீ இருக்கியா? சரி ஓகே, நாங்கள் வந்துடுறோம் தேர்ட் ஃப்ளோருக்கு.
ஆ ஓகேக்கா, வாங்க சாப்பிட்லாம்.
நிமி, அவனும் விஷாலும் தேர்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க ஃபுட் கார்னரில். வா நம்ம அங்கே போகலாம்.
ஓ அப்படியா, சரி வாடி போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.